வணக்கம். உலகெங்கிலும் பரவி பரவி உள்ள தமிழ் நெஞ்சங்களே, தமிழர்களே, புலம்பெயர்ந்த தமிழர்களே மற்றும் ஆதிகாலத்து முதல் கூலி தொழிலாளியாகவும் இரண்டாம் உலகப் போர் அதற்கு முந்தைய காலகட்டத்தில் புலம்பெயர்ந்த கூலி தொழிலாளியாக பல நாடுகளுக்கு சென்று இன்றைய மூதாதையர்கள் வழி வழி வந்த வெளிநாடுகள் வாழும் சொந்தங்களே, உங்களுக்கு என இன்றைய தேடல்களில் அனுபவங்களே வாழ்க்கை என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு சொந்தங்களே, கடல் கடந்து அனைத்து நாடுகளிலும் புலம்பெயர்ந்து வசிக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்களை இந்த பதிவு வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். எமது கடந்த கால தேடல்களில் ஜோதிட பகுதிகள் மற்றும் விழிப்புணர்ச்சி பதிவுகளிலும் பல விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளேன். அந்த வகையில் இன்றைய நல்ல நாளில் மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்களும் உடைய ஆசீர்வாதங்களுடன் நவக்கோள்களின் ஆசீர்வாதங்களுடன் உங்களை இந்த பதிவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். தேடல்களில் புலம்பெயர்ந்த மற்றும் கட்டாயம் இரண்டாம் உலகப் போரில் அல்லது அதற்கு முந்தைய காலகட்டத்தில் புலம்பெயர்ந்த எனது தமிழ் சொந்தங்களே, விட்டு குறை தொட்ட குறை உள்ள கண்டுபிடிக்க முடியாத சொந்தங்களே, இயற்கை பிரபஞ்சம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அது பிரபஞ்சத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இயற்கையின் பஞ்சபூதங்களுடைய தேடல்களில் நாம் அனைவரும் சிக்குண்டு அவரவர்களுடைய கர்மா அவரவருடைய பிராப்தப்படி அவரவர்கள் அடைவார்கள் என்பது உண்மை. பஞ்சபூதங்களை மிஞ்சி மனித ஆறறிவுள்ள மனிதனால் எந்த ஒரு தேடல்களினாலும் எந்த ஒரு முயற்சியினாலும் எதனையும் அடைய முடியாது. விதிப்படி நடந்தே தீரும். எனவே அனுபவங்களை பலர் பல வாயிலாக உங்களிடம் பரப்பிக் கொண்டு உள்ளார்கள். அந்த வகையில் பொருளாதார தேடல்களில் அதிகமான பொருள் ஈட்டுதல் அல்லது அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்தல் இன்றி அடிப்படை அடித்தட்டு கூலி மக்களாகவும் வருவாய் ஈட்டுவதற்காகவும் பல முயற்சிகளில் புலம்பெயர்ந்துள்ள அன்பு நெஞ்சங்களே, உங்களின் இன்றைய ஒரு விழிப்புணர்ச்சிக்கான ஒரு பதிவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஏனெனில் எமது தேடல்களில் பல மக்கள் சமுதாயம் சில தவறான பொருளாதார கொள்கை அல்லது தவறான கொள்கை அல்லது குறுக்கு வழிகளை நாடி பொருள் தேடுவதில் முயற்சி செய்து பல இன்னல்களுக்கும் பல கஷ்டங்களுக்கும் ஆளாகி இருப்பார்கள். அதில் அனைவரும் அடங்குவர். தவறான கொள்கை அல்லது தவறான உறவுகள் அல்லது தவறான சேர்க்கை அல்லது தவறான கொள்கைகளினால் அல்லது அளவுக்கு அதிகமாக தனக்கு மிஞ்சியே தான தர்மம் என்று மூத்தோர்கள் சொல்படி நடக்காமல் உதவும் குணங்களினால் பலருக்கு சக்திக்கு மீறி உதவி சிரமங்களுக்கு உள்ளாகி கொண்டுள்ள பலரும் இந்த பிரபஞ்சத்தில் உண்டு. எனவே உணவு உண்ட கையால் ஓட காக்காயை விரட்டாதவர்களெல்லாம் திறமையானவர்கள் என்று கூற முடியாது. உதவும் குணங்கள் தவறு என்றும் கூற முடியாது. தனக்கு மிஞ்சியே தான தர்மம். எனவே நமக்கும் எதிர்காலத்திற்கும் மூத்த மற்றும் முடியாத ஒரு முதுமை பருவத்திற்கும் மிஞ்சி நம்மளுடைய தான தர்மங்கள் இருக்க வேண்டும். அந்த கட்டுப்பாடு இன்மையினால் பலர் இன்றைய பிரபஞ்சத்தில் சிரமப்பட்டு கொண்டு வீதிகளிலும் தன்னுடைய மூதாதையர்கள் விட்டு சென்றதையும் இழந்து அல்லது தன்னுடைய சந்ததியினார் கைவிடப்பட்டும் அனாதைகளாகவும் பிச்சைக்காரர்களாகவும் முதியோர் இல்லங்களிலும் பலர் சிரமப்படுவது கண்கூடாக காண்கிறோம். அவருடைய ஏமாற்றங்களே மிஞ்சும். எனவே நம்மை பயன்படுத்தி கொண்டவர்கள் நம்மை ஏளனம் செய்யும் நிலைமைக்கு ஆளாகி இருக்கக்கூடிய பல இந்த பிரபஞ்சத்தில் அதிகம். எனவே தமக்கு மிஞ்சிதான் தான தர்மம். தவறான கொள்கையினால், தவறான பாதையினால், கட்டுப்பாடற்ற ஒரு பொருளாதார கொள்கை அல்லது தீமையான பழக்க வழக்கங்கள் அல்லது தீமையான ஒரு கொள்கையினால் தவறுகள் இழைத்து சிரமப்படக்கூடிய அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்ச்சிக்கான ஒரு இன்றைய பதிவாகும். அனுபவங்களே வாழ்க்கை. எமது ஆரம்ப காலத்தில் அனுபவம் மிக்கவர்கள் கூறும் பொழுது அதை ஏற்கக்கூடிய மனநிலையில் எவருமே இருக்க மாட்டார்கள். அதில் அனைவரும் விதிவிலக்கு அல்ல. எனவே அனுபவங்களை அனுபவசாலிகள் கூறும் பொழுது அதனை நம்முடைய மனமும் நம்முடைய தலையில் உள்ள மனமும் அல்லது புத்தியும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் சிரமங்கள் படும் பொழுதுதான் அதனுடைய உண்மைத்தன்மை நமக்கு தெரிய வருகிறது. எனவே தவறான கொள்கை, தவறான பழக்க வழக்கங்கள் அல்லது தவறான ஒரு முடிவுகளினால், உதவும் குணங்களினால் ஒரு சாதாரணமாக ஐந்தறிவு உள்ள ஒரு விலங்கினங்கள் அல்லது ஆடு நனையுதே என்று ஓநாய் அழுததாம். அதற்போல மழைக்காலங்களுக்காக ஒரு ஊர்வன போன்ற ஒரு எறும்புகள் சேமிக்கும் பழக்கத்தை நீங்கள் கண்கூடாக காண்கிறீர்கள். அளவுக்கு மிஞ்சி எந்த உணவையும் சில ஐந்தறிவுள்ள மிருகங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அதன் தேவைக்கு மட்டுமே அதனுடைய உணவு எடுத்துக்கொள்ளும். அது வயிறாக இருக்கும் பொழுது உணவு தன் காலடியில் வந்து விழுந்தாலும் அதனை முகர்ந்து கூட பார்ப்பது இல்லை. எனவே முகர்ந்து பார்த்து நல்லது கெட்டது அறியும் ஒரு ஐந்தறிவுள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ள அறிவு ஆறு அறிவுள்ள மனிதன் பெறாதது அவனுடைய துரதிருஷ்டம் அல்லது அவனுடைய கெட்ட நேரம் எனவும் கொள்ளலாம். எனவே அளவுக்கு அதிகமாக பல தலைமுறைகளுக்கு நாம் தேடிச் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தவறான பாதையில் சென்று அல்லலுறும் அனைவருக்குமான ஒரு விழிப்புணர்ச்சி, யாவரையும் யாரையும் குறிப்பிட்டோ யாரையும் எவரையும் குறை சொல்லியோ வெளியிடப்பட்ட பதிவு அல்ல என்பதை மீண்டும் விழிப்புணர்ச்சிக்காக சிந்தனைக்காக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எவரையும் மனதில் கொண்டோ எவரையும் குற்றம் குறை கூறியோ இங்கு பதிவிடப்பட்ட பதிவுகள் அல்ல. எனவே விழிப்புணர்ச்சிக்காகவும் அனுபவசாலிகள் வழிகாட்டுதல் படி நாம் பல வழிகாட்டுதலை தேடுகிறோம். பல வகையில் ஆன்மீக வாயிலாக வழிகாட்டுதலை தேடுகிறோம், ஜோதிடம் வாயிலாக வழிகாட்டியை தேடுகிறோம். எனவே வழிகாட்டிகள் வேறு எங்கும் வெளியில் இல்லை, அவரவர்கள் உள்ளேயே வழிகாட்டல்கள் உள்ளன. நாம் என்ன தவறுகள் செய்தோம் என அவரவர்களுடைய கடந்த காலத்தை எண்ணி பார்க்கும் பொழுது அவர்கள் தவறான அடியெடுத்து வைத்த அனைத்தும் அவர்களுக்கு தெரிய வரும் என்ற உண்மை 100% அனைவரும் ஏற்றுக்கொள்வீர்கள். எனவே அவரவர்கள் அவரவர்கள் மனசாட்சிப்படி கேட்டு நடந்து வளம் பெற வாழ்த்துகிறேன். எம்மை தொடர்ந்து பார்வையாளர்களாகவும் தொடர்ந்து ஆக்கமும் ஊக்கமும் தரும் அனைத்து நேயர்களுக்கும் எனது மனதார நெஞ்சார வாழ்த்துக்களுடனான வாழ்த்தி வளரும் தொடரும் என கூறி இன்றைய நாள் இனிய நாளாக எல்லா வல்ல பிரபஞ்சத்தையும் வேண்டி விரும்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.